அக்கா கிளவி தான் தம்பி, அதனால தாங்க மூஞ்சியை காமிக்கிறதில்ல தம்பி. என்ன சேனல் இல்லையா தம்பி? நீங்கள் எந்த ஊர்? அரக்கோணமா? ஓகே ஓகே, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. வாங்க தம்பி. பரத்து சிங்கிள் தானா? சூப்பர் தம்பி. என்ன வேலை பார்க்குறீங்க தம்பி பரத்து? ச நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? அரக்கோணம் தம்பி. சந்திரசேகரன் வாங்க. புதுசாக வந்திருந்தீங்கன்னா அக்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வந்தோடனே ஒரு லாங் ப்ரெஸ் பண்ணுங்கள், ஒரு லைக்கை போடுங்க, பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க. ஓகேவா பரத்து? அக்கா கம்பல் பண்ணலை பரத்து. பாய் பாய், லைக் போட்டு விட்டேன். என்ன தம்பி கிளம்பிட்டீங்க போல, எங்கே ஒர்க்கா? கிளம்புங்க கிளம்புங்க. காலையிலேருந்து ஊருக்கு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றுனீங்க, ஃப்ரெண்டெல்லாம் பார்க்கணும். என்ன முத்து, அப்படித்தானே? போய் பாருங்கள் பாருங்கள். ஓகே பரத் வாங்க. சங்கர் கலெக்ஷன் ஒர்க்கு தான் அக்கா. அப்படியா தம்பி? சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர். வாங்க. அப்புறம் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா பரத்து? நீங்கள் இருக்கிறதே சென்னை தானா, இல்லை வேலையில் இருக்கிறனால சென்னையில் இருக்கீங்களா? உங்கள் பிளேஸ் என்ன தம்பி? சங்கரன் சந்திரசேகரன் வாங்க. கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா? ஓகே சூப்பர் தம்பி. அம்மு நயன்தாரா இனிய இரவு வணக்கம். சூப்பர் சூப்பர். அம்முக்குட்டி அம்மா இரவு வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க அம்முக்குட்டி அம்மா? நைட்டு அம்மா. சந்திரசேகரன் வாங்க. கம்பெனியில் ஒர்க்கு அப்படி. ஓகே தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர். அம்முக்குட்டி அம்மா மூணாவது like, thank you very much Ammukutty அம்மா, thank you very much. என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன டின்னரு? சந்திரசேகரன் நீங்கள் என்ன நைட்டு டின்னரு? என்ன வேலை? கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்க? ஐடி கம்பெனியா? என்ன படிச்சிருக்கீங்க சந்திரசேகரன்? பரத்து நீங்கள் என்ன ப பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க தங்கம்? கம்பெனியில். ஓகே சூப்பர் சூப்பர் சந்திரசேகரன் மூணாவது like, thank you very much Ammukutty அம்மா. நைட்டு டின்னர் என்ன சந்திரசேகரன்? பரத் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? இனிமேல் தான் சாப்பிடணுமா? வாங்க அம்முக்குட்டி மூணாவது like, thank you very much அம்மா. சாப்பிட்டாச்சா? என்ன டிஃபன்? எனக்கு நேரமாகி விட்டது. ஓகேவா? எங்கம்மா வேலைக்கு? எங்கே எங்கே போகிறீங்க? வேலை இருக்கீங்கம்மா? ஓகே அம்மா, வேலை இருந்தால் பாருங்கம்மா. ஓகே. என்ன டிஃபனு? நைட்டு தோசை தான் அம்மா. நீங்கள் என்ன ஊற்றுறீங்க அம்முக்குட்டி அம்மா? என்ன செஞ்சீங்க நைட்டு? என்ன சாப்பாடு? பரத் தம்பி ப்ரைவேட் பேங்க்கில் ஒர்க் பண்ணுறேன் அக்கா. அப்படியா தம்பி? சூப்பர் சூப்பர் தம்பி. ஹாய் அக்கா, வணக்கம். தேவி பிரியா வாங்க, வணக்கம், welcome. எப்படி இருக்கீங்க தேவி? நல்லா இருக்கீங்களா? இனிய இரவு வணக்கம்ப்பா. வேலை கிளம்பிட்டீங்களா? ஏப்பா தேவி கிளம்பியாச்சா? சாப்பிட்டீங்களா? தோசைக்கா? சூப்பர் பரத்து, அக்காவும் தோசை தான் ஊற்றணும்.
தோசை சாப்பிட்டீங்களா? சந்திரசேகரன் என்ன சாப்பிட்டீங்க பிரதர்? கேட்டேன், எஸ்கேப் ஆயிட்டீங்க. இருக்கீங்களா பிரதர் சந்திரசேகரன்? Welcome. தொடர்ந்து வாங்க, அக்கா லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பரத் தம்பி, நீங்கள் சேனலா பரத்து? வாங்க பரத். தேவி அம்மா வணக்கம் அப்படிங்கிறாங்க தேவி சிஸ்டர். எட்டு மணிக்கு லைவ் வந்து விடுங்கள். இட்லி, முருங்கைக்காய் சாம்பார், சட்னி. எட்டு மணிக்கு லைவ் வந்து விடுங்களா? நான் இப்போ தான் லைவே போட்டிருக்கேன் அம்மா. ம், ஓகே ஓகே. நான் உங்கள் மதியானம் பார்த்தேனே, உங்கள் லைவுக்கு வந்தேனே அம்மா. வந்து விட்டேன் அக்கா. வாங்க வாங்க தேவி, வாங்க தேவி சிஸ்டர், welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் பசங்களாம் நல்லா இருக்காங்களா? தேவி, தேவி பிரியா இனிய இரவு வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம அம்முக்குட்டி அம்மா. பரத் தம்பி, உங்கள் வாய்ஸ் கேட்க நல்லா தான் இருக்குது. நல்லா தான் இருக்கா? சரி தம்பி. அக்காவோட வாய்ஸே இதுதான் தம்பி, சரியா? அப்புறம் எங்கே என்னாச்சு சந்திரசேகரன்? எஸ்கேப்பா நீங்கள்? Okay okay. ம், இருக்கீங்களா தம்பி? தேவி, நைட்டு என்ன சாப்பாடு? தோசையா சாப்பாடா? என்ன சாப்பிட்டீங்க? இல்லை இனிமேல் தான் செய்யணுமா? அப்புறம் தேவி பிரியாம்மா, பசங்க என்ன பண்ணுறாங்க? எக்ஸாம்லாம் முடிஞ்சா பிள்ளைங்களுக்கு? அம்முக்குட்டி அம்மா, வேலை இருந்தால் பாருங்கம்மா. வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அம்மா. எனக்கெல்லாம் இல்லையா தோசை? நீங்கள் தான் தோசை சாப்பிட்டேன்னு சொன்னீங்களா, அப்புறம் என்ன உங்களுக்கு ஒரு தோசையா? ஏன் தம்பி பார்சல் அனுப்பி விட்றேன், ம் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு.